ගිය පාර පෙබරවාරි මාස මිලියන 610ක හිඟ මුදලක් තිබුණා වරිපනම් එකතු කිරීම කොටුව කොට්ටාශයේ පමණ.
கடந்த பிப்ரவரி மாதம் 610 மில்லியன் நிலுவைத் தொகை வரிப்பணம் கோட்டை பிரிவில் மாத்திரம் வசூலிக்கப்படவிருந்தது. அந்த பிரிவில் உள்ள நிலுவைத் தொகையை வசூலிப்பதற்கு பாரிய நடவடிக்கைகளை எடுப்பதாக மாநகர சபை அன்று இணங்கியது.
මහනගර සභාවම එකඟ වුණා එදා ඒ කොට්ටාශයේ තියෙන හිඟ මුදල් එකතු කිරීම ප්‍රවණතාවය වැඩි කරනවා.
ஆனால் ஜூன் மாதமாகும் போது 53 மில்லியன் ரூபாய் மாத்திரமே வசூலிக்கப்பட்டிருந்தது.
හැබැයි මිලියන 53ක ගාණක් තමයි ජූනි මාසෙ වෙනකොට එකතු වෙලා තිබුණේ.
47 பிரிவுகளில் இதுவரை 4 பில்லியன் ரூபாய் நிலுவைத் தொகை காணப்படுகிறது.
සමස්ත හිඟ මුදල බිලියන 4ක ගාණක් තියෙනවා කොට්ටාශ 47න්ම.
ඇත්තට මේ වරි පනම් ඇතුළු අපේ ආදායම් සම්බන්ධයෙන් ලොකු ගැටලු ටිකක් තියෙනවා.
உண்மையில் வரிப்பணம் உள்ளிட்ட எமது வருமானம் தொடர்பில் பாரிய பிரச்சினைகள் உள்ளன.
ඒ ගැටලු ඊයේ අද නෙවෙයි අවුරුදු ගණනාවක් තිස්සේ, ඊයේ අද නෙවෙයි අවුරුදු ගණනාවක් තිස්සේ එකතු වෙච්ච ප්‍රශ්න.
அது நேற்று இன்றைய பிரச்சினை அல்ல, பல வருடங்களாக காணப்படுகின்ற பிரச்சினை. எமது சிஸ்டத்திலும் பிரச்சினை உள்ளது.
ඒතර අපේ සිස්ටම් එකෙත් ගැටලු තියෙනවා.
කොටුවේ අපට මිලියන 610ක් තිබ්බා.
கோட்டையில் 610 மில்லியன் ரூபாய் இருந்தது.
ටෝටල් එක කොටුවේ මිලියන 148ක් එකතු කරලා තියෙනවා.
அதில் இப்போது 148 மில்லியன் ரூபாவினை வசூலித்துள்ளோம்.
මේ විදියට මේ අවුරුද්ද තුල.
මේ අවුරුද්ද මේ වෙනකොට 71ක් විතර ප්‍රෝග්‍රස් එකක් තියෙනවා.
இதுவரை 161% பிரொசில் உள்ளது.
මිලියන 462 තුල තියෙන හිඟය යලි අය කරගන්න බැරි එකක්ද?
462 மில்லியன் நிலுவையில் உள்ள தொகை மீண்டும் வசூலிக்க முடியாததொன்றா அல்லது
මේවා අය කරගන්න පුළුවන් දේවල් මේ 266 තුල තියෙන රජයේ වගේ මිලියන 220ක්ම තියෙන UDA එක.
வசூலிக்க முடியும். 262க்குள் அதில் 200 மில்லியன் UDAவில் உள்ளது.
එතන තියෙනවා මිලියන 196.
அதில் 196 மில்லியன் உள்ளது.
එතකොට අනිත් ඒවා තියෙන්නේ අපිට පොලිස් දෙපාර්තමේන්තුවේ මිලියන ගාණක් තියෙනවා.
அதே போன்று போலீஸ் திணைக்களத்தில் மில்லியன் கணக்கான தொகை உள்ளது.
ඒ වගේ රජයේ 266 බ්‍රේක් ඩවුන් වෙනවා.
அதே போன்று 262 அரசாங்கத்தின் நிறுவனங்களினால் பிரேக் டவுன் வருகிறது.
වරිපනම් කාරණේදී මිලියන 197ක ප්‍රමාණයක් තියෙනවා සොයාගත නොහැකි දේපළ වලට අදාළව අය යුතු ප්‍රමාණයක්.
வரிப்பணத்தை சேகரிக்கும் போது 197 மில்லியன் ரூபாய் அடையாளம் காணப்படாத சொத்துக்களினூடாக பெறப்பட வேண்டிய தொகையாகும்.
මෙතන ඉඳන් ඉස්සරහට යන ක්‍රමවේදය ආදායම් අය කර ගැනීම අපි නිසි ක්‍රමවේදයක් හඳුන්වා දෙන ගමන්ම දැන් හිග හිටි ආදායම් ප්‍රමාණයක් තියෙනවා.
எதிர்காலத்தில் இவற்றிலிருந்து வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழி தொடர்பில் செயற்படுத்தப்படுவதுடன் ஏனைய வரிகளை வசூலிக்கக்கூடிய வரிகளை அறவிட வேண்டும்.
ඒතර ඒක අය කර ගැනීම ක්‍රමවේදයකුත් හැදෙන්න ඕන. විශේෂයෙන්ම මේකේ අපි දැන් මූලිකව කතා කරේ එක ආදායම් ශීර්ෂයක් සම්බන්ධයෙන් විතරයි. ආදායම් 79ක් තියෙනවා. ක්‍රමයක් තියෙනවද කියන එක. ලැබිය යුතු ආදායමක් වාර්තා නොවන තත්ත්වයක් තියෙන්න පුළුවන්.
ජනතාවටත් සාධාරණයක් ඉෂ්ට කරමින් ඉස්සර වෙලා තියෙන වැරදි ටික අපි ඇත්තට මේ බරත් දරා ගනිමින් ජනතාවගේ බර දරා ගනිමින් තමයි අපිට මේක කරන්න සිද්ධ වෙලා තියෙන්නේ.
மக்களுக்கு நியாயத்தை வழங்கி முன்னைய பிழைகளை திருத்தி அந்த மக்களின் பாரத்தை தாங்கியே செயற்படுகின்றோம். 20, 30, 40, 80 வருட காலப்பகுதிக்குள் இடம்பெற்ற பிரச்சினைகளையே நாம் இப்போது எழுதி கொண்டுள்ளோம்.
අවුරුදු 20, 30, 40, 80 වගේ කාලවකවානු වල නිරවුල් වෙච්ච නැති ප්‍රශ්න තමයි අදත් අපි ලියා ගන්න උත්සාහ කරන්නේ.
நகரசபைக்கு சொந்தமான காணிகள் பல உள்ளன. உண்மையில் அதில் சில காணிகள் அரசியல்வாதிகளுக்கு நெருங்கியவர்களுக்கே வழங்கப்பட்டுள்ளது.
කොළඹ නගර සභාවේ ලොකු ඉඩම් ප්‍රමාණ තියෙනවා. ඒ ඉඩම් වල සමහර ගිවිසුම් ඇත්තටම දේශපාලනයක තියෙන ඇඳුරුම්කම් හා යාළුකම් වලට යටත්ව තමයි ඒවා දීලා තියෙන්නේ.
அது மிகவும் பாரிய பிரச்சனையாக உள்ளது. உண்மையில் கொழும்பில் செலுத்தப்படுகின்ற வாடகை பணத்தில் தனியான அறை ஒன்றை கூட பெற முடியாது.
ඒතර ඒවා හරිම බරපතල ප්‍රශ්න. ඒවා සමහර ඒවා වල අපි දන්නවා මේ ගෙවන මේ රෙන්ට් එක ඇත්තටම කොළඹ නගරේ තනි කඩකාමර කෑල්ලක්වත් අපිට ගන්න බැහැ ඒ ගානට.
ஆனால் பாரிய வர்த்தகத்தை வீழ்த்துவதற்காக இதனை சொல்லவில்லை. இருப்பினும் இதில் எதில் நியாயம் உள்ளது? அரசியல்வாதிகளின் நண்பர்களுக்கு காணிகளை வழங்கியமையால் இங்குள்ள எமக்கு பதில் வழங்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது.
හැබැයි මේ දැවැන්ත ව්‍යාපාර. ඒතර ව්‍යාපාර වට්ටන්න නෙවෙයි. හැබැයි කොහෙද මේකේ සාධාරණයක් තිබ්බේ?
இதனை மீளாய்வு செய்தே நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம்.
දේශපාලන ඇඳුරුම්කම් වලට ඉඩම් දීලා අවසානයේ මෙතන ඉන්න නිලධාරීන් දේශපාලන උනන්දුවෙන් මෙන්න මේ සම්බන්ධයෙන් කටයුතු කරනවා කියන එක කියන්නත් ඕනේ.
இது வருமானம் உற்பத்தியாகின்ற இடம் என்பதால் மிகவும் பொறுப்புடன் செயற்படுகின்றோம்.